வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் சங்கங்களான பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம், மதுரை காமராசர், மனோன்மணியம் சுந்தரனார், அன்னை தெரசா மற்றும் அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
AUT போராட்டம், போராட்டம் இது போராட்டம், MUT போராட்டம், போராட்டம் இது போராட்டம், GCTயின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், JS போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஐ போராட்டம். மானம் இல்லை, மரியாதை இல்லை, சீ சீ வெக்க கேடு. பலனை வழங்க மறுப்பது நியாயமா? எச்சரிக்கை செய்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்லூரி கல்வி ஆணையரை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நீதித்துறையை கண்டிக்கின்றோம். போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு, நீதியை கேட்டு நீதிக்கு வந்த போராட்டம்.
அப்போது பேசிய AUT தலைவர் பேராசிரியர் ஜே. காந்திராஜன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருநெல்வேலி ஆகிய இடங்களில் உண்ணாவிரதம் நடைபெறுகின்றது. கடந்த 4.5 ஆண்டுகளாக பல கட்டங்களாக போராட்டங்கள் நடத்தியும் தமிழக அரசு அரசாணை எண் 5ஐ நடைமுறைப்படுத்தவில்லை. பணி மேம்பாட்டு தொகையினை நிறுத்தி வைத்துள்ளனர். அதனை உடனடியாக வழங்கிட வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஒரே மாதிரியான சலுகைகள் கொண்ட அரசாணை எண் 5ஐ உடனடியாக அமல்படுத்த வேண்டும். UGC நெறிமுறைகளின்படி கல்லூரி ஆசிரியர்களுக்கு MPhil மற்றும் PhD பட்டத்திற்கான ஊக்கத்தொகை வழங்கிட வேண்டும். தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்னறிவிப்பை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்று கூறினார். கோரிக்கைகள் நிறைவேறாத நிலையில் வருகின்ற 12, 13, 14ஆம் தேதிகளில் சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி கல்வி இயக்குநரகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 8ஆம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்போவதாகவும் அவர் கூறினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் AUT செயலாளர் முனைவர் ஏ. சேவியர் செல்வகுமார், பொருளாளர் முனைவர் ஜே. சார்லஸ், MUTA தலைவர் முனைவர் PK. Periyasamy ராஜா, செயலாளர் முனைவர் ஏ. டி. செந்தாமரை கண்ணன், பொருளாளர் முனைவர் ஆர். ராஜா ஜெயசேகர் உட்பட சுமார் 250க்கும் மேற்பட்ட கல்லூரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
AUT மூட்டாவின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க சென்னை உள்ளிட்ட மதுரை, திருநெல்வேலி ஆகிய 3 மையங்களில் பேராசிரியர்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு நிறைவேற்ற வேண்டும் என்ற உண்ணாநிலை போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய முக்கிய கோரிக்கையான கடந்த 4.5 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக அரசால் வெளியிடப்பட்ட அரசாணை எண் 5ஐ தொடர்ந்து அதன் செயல்முறை கடிதமும் கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களால் வெளியிடப்பட்டது. மிக முக்கியமாக ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய பணி மேம்பாட்டு தொகையானது கடந்த 4.5 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்டு சொல்ல போனால் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஒரே அரசாணை. அந்த அரசாணையை அரசானது பின்பற்றாமல் அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு மறுத்து வருகிறது. ஆனால் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு முழுமையாக வழங்கப்பட்டு உள்ளது. ஆகையினால் இந்த ஒரு கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசானது தலையிட்டு இதை நிறைவேற்ற வேண்டும். அதை தொடர்ந்து எம்ஃபில் மற்றும் PhD முடித்த பேராசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த தர ஊதியத்தை உடனடியாக தமிழக அரசானது தலையிட்டு அதை அறிவித்துவிட வேண்டும். மேலும் ரெஃப்ரெஷர் கோர்ஸ் மற்றும் ஓரியன்டேஷன் கோர்ஸ் முடித்த பேராசிரியர்களுக்கு அவர்களுக்கு ஊக்க ஊதியம் வழங்கப்பட்டு வந்தாலும் முடிக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு 31/12/2023 வரை எக்ஸ்டென்ஷன் வழங்க வேண்டும் என்று UGC அறிவித்ததன் அடிப்படையில் தமிழக அரசானது உடனடியாக அவற்றையும் அமல்படுத்த வேண்டும். மேலும் 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசானது நிறைவேற்ற வேண்டும். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றும் ஒரு சட்டத்தை தமிழக அரசானது கொண்டு வந்தது. கடந்த அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் அந்த சட்ட மசோதா குறித்து அறிவித்தார்கள். ஆசிரியர்களுடைய, பொதுமக்களுடைய, மாணவர்களுடைய தொடர் போராட்டத்தின் விளைவாக அந்த சட்ட மசோதாவானது வாபஸ் பெறப்பட்டு அதை மறுபரிசீலனைக்கு, மறு ஆய்வுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் என்ற ஒரு செய்தியையும் அரசு வெளியிட்டிருக்கிறது. தனியார் பல்கலைக்கழக சட்டத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் இதன் மூலமாக வைக்கின்றோம். வெறும் வாபஸ் என்ற பெயரில் மறு ஆய்வு என்ற ஒரு அறிவிப்பை முற்றிலுமாக நீக்க வேண்டும். உடனடியாக அதை சட்டத்திலிருந்து நீக்கிவிட்டு அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாத அளவிற்கு தமிழக அரசானது தலையிட்டு எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும். சேவியர் செல்வகுமார், பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம்.
மீண்டும் இந்த அரசு செய்ய தவறுமையானால் வருகின்ற 12, 13, 14 சைதாப்பேட்டை கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்திலே ஒரு பெரிய தொடர் காத்திருப்பு போராட்டத்தை AUTயும் மூட்டாவும் இணைந்து மாநிலம் முழுவதும் இருக்கிற அனைத்து பேராசிரியர்களும் இங்கே கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்துக்கு வருகை தர இருக்கிறார்கள். ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுப்பதற்காக முயற்சி ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த அழுத்தம் என்பது தமிழக அரசு உயர்கல்வித்துறையில தனியார் உதவி பெறும் கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களாக மாற்றி தனியாருக்கு தாரை வார்ப்பது என்ற நோக்கத்தோடு தான் எங்களையும் வஞ்சிக்கிறது என்ற குற்றச்சாட்டை இங்கே பதிவு செய்து அந்த 12, 13 நாளிலும் இதை செய்ய தவறுமையானால் வருகின்ற டிசம்பர் 8ஆம் தேதி அனைத்து கல்லூரிகளிலும் அந்தந்த கல்லூரிகளிலே பேராசிரியர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தில் இருப்போம் என்பதையும் பதிவு செய்கிறோம்.